500 ரொக்க பரிசு. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் சூப்பர், அழகுடா, சூப்பர் வீரரியா. ஆஹா ஆஹா ஆஹா, தெறிக்க விடுறியே. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சார். மாடும் சூப்பர் மாடானா மாடும் சோட போகல. கிரைண்டர் அந்த தம்பிக்கு மேல ஸ்டேஜ் தம்பி ஸ்டேஜ்ல வாங்கிக்க.
ஏய், மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சி எடுத்துட்டு பாப்பா. மாட்டை
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். தம்பி ஸ்டேஜ்ல வாங்கிக்க. மாடும் உண்மையில நல்ல மாடு. மாட்டுக்கு ஒரு சிறப்பு பரிசு கொடுத்துருவானே. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருவானே.
மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சி எடுத்துட்டு
அண்ணே மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க, கயிறு இழுத்து போடுங்க, அண்டா வாங்கிக்கோங்க.
ஏய், மாட்டை பிடிச்சிட்டு போப்பா. என்ன எல்லாம்
மாடு உண்மையிலே நல்ல தரமான காளைதான்.
ஏய், மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
மியூசியம் மெக்கானிக் காரி சிறப்பு அந்த மாடு. பாலமேடு பெரிய கருப்பு சாய் மாடு.
இது மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிட்டு வெளில வர சொல்லுங்க.
அப்பா மாட்டுக்கார மாட்டை பிடிச்சிட்டு போப்பா, மாட்டை பிடிச்சிட்டு வெளில போப்பா.
மாட்டை பிடிச்சிட்டு வெளில போ.
மாட்டுக்கார மாட்டை பிடிச்சி வெளில போ.
மாட்டுக்கார 1000 மியூசியம் மெக்கானிக் கார்த்தி சிறப்பா
மாட்டுக்கார
மாட்டுக்காரர்.
பாலமேடு பெரிய கருப்பு மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப பரிசு வாங்கிட்டு போயிடலாம், காசு வாங்கிட்டு போயிருங்க.